ஹாய் மதன் கௌரி, ஒரே ஒரு விஷயத்தில் உங்களை எனக்கு பிடிக்காமல் போச்சு. ஒரு சின்ன ஷார்ட்ஸு தான், மற்றபடி எந்த விதமான வெறுப்பும் கிடையாது. யதார்த்தமாக உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை உங்கள் வாயாலே சொல்ல அதை நான் கேட்டதனால் நானும் உங்கள் ஜாதகத்தை எடுத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி மூன்று ராசிகளை கோடீஸ்வரர்கள் ஆக்கும். செல்வி. நிறைய பேர் ராசி பலன் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, விதவிதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ரைவேட் டிவியில் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் சரி. எனக்கு இந்த செல்வி மேலே மட்டும் ரொம்ப காண்டாகும். அந்த பாப்புலாரிட்டி வச்சு அப்போக்கப்போ இன்னொன்று எதாவது பண்ணிகிட்டே இருக்கணுன்ற அந்த தோணுது பார்த்தீங்களா, அந்த அளவு கடந்த நிலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு ரொம்ப எரிச்சல் ஊட்டுற விதமாக இருக்குது. அதனால் செல்வியோட வீடியோஸ் இது கொஞ்சம் லைட்டாக தான் பார்க்க தாங்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு விஷயம் கையில் வந்து கிடைக்குது. என்ன விஷயம் தெரியுங்களா? மதன் கௌரி என்ன பண்ணியிருக்காப்புல, செல்வியை கூப்பிட்டு, அதான் நான் சொல்லுவேன்ல, சிலர் வந்து எனக்கு இந்த ஜாதகம் ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லை, ஆனால் எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன் அப்படிம்பாங்க. இது வந்து அது ஒரு என்னென்னா, நான் ஒரு நவீனமானவன், இந்த மாதிரி பழமைவாதம்லாம் எனக்கு பிடிக்காது, நான் ஒரு நவீனவாதி. ஆனால் அப்படி கிளம்புறது யாருமே அதுலேருந்து விதி விலக்காக மாட்டாங்க. ஜாதகம் ஜோசியம்னா எனக்கு பிடிக்காது அப்படின்னு யாருமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. எங்கேயோ கொஞ்சோன்னு ஒட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க மொ மொத்தமாக எதையுமே வேறு வெறுக்கிறவங்களா இருக்கணும். அதாவது இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம், என்ன சொல்கிறது, சாங்கியம் சம்பிரதாயம் சொல்கிறோம்ல, இந்த எல்லாத்தையும் தூக்கி போடுறவங்க மட்டும்தான் ஜோதிடத்தையும் தூக்கி போட முடியும். அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பிடிச்ச, ஏன்னா அதுவும் அதில் சேர்ந்தது தான். சம்பிரதாயம் பார்க்குறாங்களா, சம்பிரதாயம் அது எல்லாமே வந்து ஜோதி ஜோதிடத்துக்குள்ளே இருக்கிற விஷயந்தான். அப்போ வந்து வாப்பா நல்லதாக போச்சு. இப்போ சவுக்கு சங்கராவது டேட்டா பர்த்தை மறைக்கிறாங்க, டயத்தை ரெண்டு மாதிரி சொல்கிறாங்க. சவுக்கு சங்கரோட அந்த உதவியாளர் என்ன சொல்கிறாரு, அஞ்சு மணி அப்படிங்கிறாரு. அது ஜோசியர் என்ன சொல்கிறாரு, அஞ்சு நாற்பத்தொன்னுன்றாரு. இது எப்படா சொன்னீங்க, எந்த கேப்பில் சொன்னீங்கன்ற மாதிரி ஆகுது. அப்புறம் அந்த வருஷத்தை மறைக்கிறாங்களாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சொன்னாதே என்ன என்ன உங்களுக்கு, அப்புறம் எதுக்கு இப்படி உட்காந்திங்க பண்ணுறீங்க அந்த வேலை, ஒழுங்காக டேட்டா பற்றி சொல்ல முடியல, நான் என்னத்துக்கு உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு தோணுது எனக்கு. ஏதாவது சரி அது முடிஞ்சுச்சு. இதில் வந்து மதன் கௌரி எதுவும் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. இருபத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இரவு ஏழு ஐம்பத்தி ரெண்டு மதன் கௌரி பிறந்த நேரம். சரிங்களா? சரி, நம்ம வழக்கமாக எடுக்கிற அந்த ஜாதகம் எடுத்துக்கிற அந்த ஆன்லைன் இதில் போனால் காசு கேட்குறான். இவ்வளோ நாள் ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டு காசு கேட்குறான். சரி வேறு ஒன்றில் போய் எடுப்போன்னு போனால் தசாபுத்தி கொடுக்க மாட்டான். சரி போடா, நானே ஒரு உத்தேச தசாபுத்தி வச்சுக்கிறேன். அந்த நாலு இடத்துல நிரப்போம். சந்திரன் வந்து நான் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்னு வரும். அதை வச்சு நம்மளே உத்தேசமாக இவ்வளோ இருக்குன்னு கணக்கு பண்ணிவிட்டு போக வேண்டியது தசாபுத்தி தானே. எடுத்தாச்சுங்க. இந்த நம்ம செல்வி இவருக்கு பலன்லாம் பெருசாக ஒன்றும் சொல்ல கிடையாது. காதல் வரும் அப்படின்றாரு. ஏன்னா தெரியும் மதன் கௌரி வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காப்புல, இங்கே ஊர் உலகத்துக்கே தெரியும் காதல் வரும் அப்படின்றாரு. அது அந்த இடம் கெட்டு போனால் காதல் வருமா? கேட்டுக்கோங்க, புதுசாக இருக்குது அந்த பேசு. அந்த இடம் கெட்டு போனால் காதல் வருமா?
சரி போய் தொலைங்கடா அப்படின்னு தோணிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரல் நாலாம் தேதி, சி ஏப்ரல் நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு நாலாவது மாதம் வந்து வரைக்கும் வந்து அவருக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதான். தலையில் அடிபடுற மாதிரி இருக்கும். அது எந்த இடம்னு வேற சொல்ல முடியுமா அவரால்? தலையில் அடிபடும், ஆனால் தலையில் எந்த இடத்துல அடிபடும்னு கூட அவரால் சொல்ல முடியுமா? அதனால் கவனமாக இருக்கணுமா. நரம்பு கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, வயிற்றுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா. வயிறுன்றது இரைப்பையே, குடல், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், இப்படி ஏகப்பட்ட விஷயம் அடங்கியது தான் வயிறு. அதில் எங்கே வேணால் எல்லா பைபிளைக்கும் அதில் தானே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும். சரிங்களா? புரியுதுல்ல நான் சொல்கிறது? உடம்புல இருக்கிற பாதி பொருள் வந்து வயிற்றுல தான் இருக்குது. மேலே நெஞ்சில் என்ன இருக்குது? நுரையீரலும் இதயமும் இருக்குது. நரம்பு பிரச்சனையும் வரும், வயிற்றுல கோளாறு வாழ்நாள் முழுக்க இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட எதுக்கடா கூப்பிட்டு தான் இருக்கும் மதன் கௌரிக்கு. நான் மட்டும் மதன் கௌரி இடத்துல உட்காந்தேன்னா ஒரு எச்சியை தடவி நறுக்குன்னு மண்டையில் ஓங்கி ஒரு கொட்டு கொட்டிடுவேன். யார் மண்டையில்? செல்வி மண்டையில் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுவேன். எனக்கு வந்து அவ்வளோ காண்டாச்சு. ஏன்னா அந்த மனுஷன் மீடியாவில் தானே போ இது தானே எடுக்கிறாங்க, வீடியோ தானே எடுக்கிறாங்க. இவங்க டெலிட்டும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இது எதுனா ஒன்று நம்ம இன்னொரு சேனலில் போய் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கலாம், எதுனா கோளாறு.
Twenty eight May.
ம் ஒரிஜினல் மட்டும் கொடுக்கணும்.
Ah original original <laughs> ninety three.
Time?
Nineteen fifty two, like seven fifty two P M.
Place?
Thoothukudi.
Madan Gowri, நீங்கள் தனுசு லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம், சரிங்களா? லக்னாதிபதி பத்தில் உட்காந்துருக்காரு குரு. ரெண்டு குடும்பம், தைரிய வீரியம், இந்த ரெண்டுக்கும் உடையவர் மூணில் உட்காந்துருக்காரு. அதாவது குடும்பம் தைரிய வீரியத்துடையவர் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. உங்களுக்கு தைரியம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலில் சுக்கிரன், சுக்கிரன் வந்து உச்சம், சிறப்பு. அப்புறம் வந்து அஞ்சுக்குடைய செவ்வாய் எட்டில் நீசம் அடைஞ்சு பலவீனமாக இருக்கார். அதுக்கப்புறம் ஆறுக்குடைய சுக்கிரன் தான் உச்சம் சடைச்சு. சுக்கிரன் வந்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். அதனால் அது நல்லது தான். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். என்ன சொல்கிறது, ருண ரோக சத்ரும்பாங்க. ஆறாம் இடம் பலமாக இருந்துச்சுன்னா நோயினாலேயோ இல்லை வம்பு வழக்கு எதிரிகளால் இன்னும் ஏதோ ஒன்று பிரச்சனை இருந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பதினொன்று கூடையவராக இருக்கிறனால சுக்கிரன் அவர் பலமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு பத்து கூடைய புதன் வந்து பலவீனமாயிட்டார். ஏழு பத்து கூடையவர். ஏழாம் இடம் வந்து வாழ்க்கை துணை, பத்தாம் இடம் வந்து தொழில். ரெண்டுக்கும் ஒரே கிரகம் தான் உங்களுக்கு புதன் தான். அவர் ஆறில் மறைஞ்சதோடு இல்லாமல் கேதுவோடு சேர்ந்துருக்காரு. அதனால் அது பலவீனம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
புதன் என்ற நட்சத்திரநாதன் பார்த்திங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் ஆல்ரெடி பலவீனமாக இருக்கார். ஒரு பலவீனமான கிரகத்தோட நட்சத்திரத்தில் புதன் நிற்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் வலிமை குறைந்ததாக இருக்குது. அதுலேயும் ஏழு வந்து ரொ வலிமை குறை ரொம்ப குறைஞ்சிருக்கு. பத்து கொஞ்சம், ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது வாழ்க்கை துணை. சரிங்களா? ஆனால் உங்களை காப்பாற்றி வச்சுருக்கிறது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். சரிங்களா? அதே மாதிரி லக்னமும் நல்ல பலமாக இருக்குது. நீங்கள் ஜாதகராகிய நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கீங்க. சரிங்களா? உங்களை அதான் சொல்கிறேன்ல, தைரிய வீரியம் நிறையாவே இருக்குது அப்படின்றது மூணாம் இடத்தை பார்த்தா தெரியுது. மூணாம் இடத்துல சனி ஆட்சி. அப்புறம் வந்து சந்திரன் எட்டுக்குடையவர், எட்டுக்குடையவர் வந்து ஒன்பதில் இருக்கார் சந்திரன். சரிங்களா? பத்தில் குரு பார்த்துட்டோம். இதுதான் உங்களோட ஜாதக அமைப்பு. இதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது அஞ்சாவது இடம், ஏழாவது இடம். தொழில் ஸ்தானம் நிதானமாக இருக்குது, ஹையாலாம் இல்லை. உங்களோட திறமையில தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு வரீங்கன்றது தான் உங்களோட ஜாதகம் சொல்கிறது. சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் பிறந்த திதா திதி அன்னைக்கு மிதுனம் கன்னி அஷ்டமி திதியில் பிறந்திருக்கீங்க. அன்றைக்கி வந்து மிதுனமும் கன்னியும் திதி சூன்யத்தில் மாட்டிக்குது. அந்த இடம் வந்து பலம் இழக்குது. அதாவது கொடுக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொடுக்காமல் தடைப்படுறது தான் திதி சூன்யம் அப்படின்னு சொல்கிறது. குருவும் கிட்டத்தட்ட அங்கே வந்து மாட்டிக்கிட்டார். அங்கே அவர் தான் உட்காந்துருக்கறனால. அதனால் நீங்கள் நிறையா சிரமங்களை சந்தித்து வந்திருப்பீங்க, மன ரீதியான சங்கடங்களை நிறையா சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் லக்ன பலம், உங்களோட சொந்த மனோபலம், தைரியம் இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இவ்வளோ நாள் நகர்த்திருக்கீங்க. இனிமேல் நகர்த்த போகிறீங்க. எட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால அது கொஞ்சம் பயமுறுத்தல மற்றவங்க சொல்லுவாங்க. அதுவும் நீசம் அடைஞ்சு இருக்கிறத சொல்லுவாங்க. நீசம் அடைஞ்சால் வந்து பலம் கம்மியாக தானுங்க ஆகும். அப்போ நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உச்சம் அடைஞ்சு எட்டில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா தான் அது எப்படி வேலை செய்யுமோன்னு பயப்படணும். சின்ன சின்ன நீங்கள் ஆல்ரெடி கீழெல்லாம் விழுந்திருப்பீங்க, விழுந்து உங்களுக்கு அடி ஆயிருக்கும், அது நடக்காமல் இருந்திருக்காது இவ்வளோ நாளில். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி அவர் ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும், வயிற்றுல பிரச்சனை வரும், நரம்பு பிரச்சனை வரும், அதுவும் வயிற்று பிரச்சனை வாழ்நாள் முழுக்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்களே நினச்சி பாருங்கள், நிறைய பேருக்கு வயிற்றுல பிரச்சனை வரும். ஏன்னா வயிற்றுல ஏகப்பட்ட பொருள் கிடக்கு. இரைப்பை இருக்குது, குடல் இருக்குது, கணையம் இருக்குது, கல்லீரல் இருக்குது, கிட்னி இருக்குது, இப்படி இன்னும் என்னெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்குன்னு தெரில. அப்படி இருக்கும் பட்சத்தில் வயிற்றுல பிரச்சனை வர்றது சகஜங்க, எல்லாருக்குமே காமனான பிர இதுதான் வயிற்றுல பிரச்சனை வருன்றது. இவங்க வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு உறுப்பில் உடம்புல ஒரு உறுப்பு எடுத்துக்கிட்டு அதில் பிரச்சனை வரும், இதில் பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறது, தைரியமாக இருங்க, ஒன்றுமே நடக்காது, நல்லா இருப்பீங்க. உங்களை தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதானமாக தான் இருக்குது. நண்பர்களால் உங்களுக்கு உதவி இருக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன். கூட்டு சேர்ந்து எதனா தொழில் எதனா பண்ணிங்கன்னா அது உங்களை விரயத்தில் தான் கொண்டு போய் விடும், பிரச்சனை தான் உங்களுக்கு. அது மன திருப்தியை தராதுன்னு தான் நான் நம்புகிறேன். நீங்கள் எது செஞ்சாலும் நீங்கள் தனியாக தான் செய்ய வேண்டி வரும். சகோதரரை வேணால் இழுத்துக்கலாம், சகோதரர் உங்களுக்கு இருக்காங்களான்னு தெரில. மற்றபடி நண்பர்களை வச்சு பணம் முதலீடு பண்ணுறது எதுவும் செய்யக்கூடாது. புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கோம், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களோட சொந்த பலத்தில் அந்த தொழிலை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போகலாமே தவிர, பத்தாம் இடம் சுமாராக தாங்க இருக்குது, அதை சொல்லியே ஆகணும், சரிங்களா? பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குது, அதனால் கடைசி வரைக்கும் உங்ககிட்ட செல்வம் நிலச்சிருக்கும், நிம்மதியாக இருக்க முடியாது. அதாவது பொருளாதாரத்துக்காக கவலைப்படாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்களை பற்றி நிறைய புரளி கிளம்பியிருக்கு. அதாவது இந்த உங்களோட திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, தனியாக இருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்க, அது இதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. நீங்களே ஒரு தடவை சொன்ன மாதிரி ஒரு வீடியோ பார்த்து நான் பா அதில் எதுவுமே நான் இறங்கி டீட்டெயிலாம் பார்க்கல. ஒருவேளை உங்கள் மனைவியோட கருத்து வேறுபாடுனால நீங்கள் ஒரு வேளை அவங்கள பிரிஞ்சிட்டிங்கன்னா இரண்டாவது திருமணம் தாராளமாக பண்ணிக்கலாம், அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, அவ்வளோதான். ஆனால் எனக்கு அந்த விஷயம் தெரியாது. நீங்கள் மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறீங்களா பிரிஞ்சிருக்கீங்களா எனக்கு தெரியாது. அந்த இடம் பாதிச்சிருக்கு, அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். அந்த டீட்டெயில் எனக்கு தெரியாது. அப்படி ஒரு வேளை இருந்தால் நீங்கள் இன்னொரு திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சனி வந்து செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்கிறது. சனி செவ்வாய் ரெண்டு கிரகத்துக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலோ ஒரே கட்டத்தில் இருந்தாலோ நட்சத்திரங்களில் இருந்தாலோ ஒருத்தர் நட்சத்திரத்தில் ஒருத்தர் இருந்தாலோ அது வந்து தடைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்காக பவளம் அணியிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ராகு கேது ஏழு பத்து கூடிய புதனோட ராகு கேது இருக்கிறதுனால அது தடைகளை ஏற்படுத்துறதுனால கேதுக்குரிய வைடூரியம், ராகுக்குரிய கோமேதகம், இந்த ரெண்டு கற்களையும் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இல்லை ட்ரையலுக்கு நான் ஒன்று மட்டும் அணிஞ்சு பார்க்குறேன்டா நீங்கள் கேதுவுக்குரிய வைடூரிய கல்லை அணிஞ்சு பாருங்கள். கட்டாயம் நீங்கள் அணிஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர் தாங்க. விநாயகரோ அனுமனோ ரெண்டு தெய்வத்தில் ஏதோ ஒன்று எப்பயுமே வழிபட்டு வரலாம். ஏன்னா ஏழாம் இடம் பத்தாம் இடம் அது ரெண்டுக்கும் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது கேது பகவான் தான், சரிங்களா? சுக்கிரன் உச்சத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறனால இப்போ இதுலேயே நீங்கள் நல்லா பிரபல்யமாக இருக்கீங்க. யூடியூப்லேயே, சினிமாவில் இல்லை சின்ன திரையில் எதுலனாலுமே இன்னும் அடுத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதுவாக வேணா இருக்கலாம், நடிகராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் நம்மளோட பங்களிப்பு அதில் இருக்கலாம். அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் எந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு. அதனால தான் நீங்கள் சினிமா நட்சத்திரங்களோடையும் உட்காந்து பேசுகிற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்திருக்கு. அப்புறம் நான் சொல்ல நினைக்கிறேன், அரசியல் உங்களுக்கு லாபம் தராது. எக்காரணம் கொண்டு அரசியலில் மட்டும் இறங்கிறாங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். சரிங்களா? இறை தரிசனம் அப்படின்றது முடிவில்லாது நீண்டு கொண்டே போவது. உங்களை மாதிரி செலிப்ரிட்டிக்கெலாம் வந்து ஈஸியாக நினச்ச நேரம் எங்கேனாலும் போக வர்றது சரியாக வராது அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்பயோ ஒரு தடவை போய் சாமி கும்பிட்றதுனால பெரிய மாற்றங்களோ மனநிறைவோ கிடைக்க போகிறதில்ல. அதனால் வீட்டிலே நீங்கள் ஒரு நல்ல முருகன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான முருகன் படத்தை வச்சு, இல்லை முடிஞ்சால் ஒரு வெள்ளியில் ஒரு சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சு வழிபட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் வீட்டில் அடிக்கடி ஓட விடுங்க, அது ரொம்ப உங்களுக்கு நன்மை தரும். கந்த சஷ்டி கவசம். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மற்றபடி இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனால இந்த பேர் புகழ் மற்ற விஷயம் டெவலப்மெண்ட்டு காலசர்ப்ப தோஷத்துல இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து டேக்கப் வந்து போயினே இருக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபது.
போய்கிட்டேன்னா.
செல்வி அவர்கள் எப்படி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறாரு அப்படின்னு நான் இன்றைக்கி தான் கவனித்தேன். நான் ஒரு பாப்புலரான ஜோதிடர், நான் என் வாயிலேருந்து வர்றது தான் பலன் அப்படின்ற மாதிரி ஒரு திமிரு நல்லாவே தெரியுது. எதிராளியை வந்து சோர்வான விஷயங்களை சொல்லி மடக்கிடுறாரு. எதிராளி அதுக்கு மேலே கேட்க மாட்டார். ஏற்கனவே இவர் பயமுறுத்தி வைக்கும்போது எதிராளி வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணலான்னு பரிகாரத்தை தான் தேட நினப்பார். ஆனால் மதன் கௌரிட்ட அந்த மாதிரி விஷயம்லாம் எடுபடாதுன்னு நான் நம்புகிறேன். மதன் கௌரி ஒரு வேளை ஏதாவது பரிகாரத்துக்கு பணம் செலவழிச்சாருன்னா சொல்லிடுவார். அதனால் அவர்கிட்ட இவரும் சேட்டையை பண்ண மாட்டார்னு நம்புகிறேன். இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம்.